எல்லோருக்கும் வணக்கம். கஹில் கிப்ரனின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Tenderness and kindness are not signs of weakness and despair. அன்பாய் இருப்பது, நடந்து கொள்வது நாம் கோழைகள் என்று யாரும் நினைத்துக் கொள்ளக்கூடாது. நம்ம தைரியம் இல்லாதவர்கள் என்று யாரும் நினைத்துக் கொள்ளாது. இதனால் நாம் அன்பாக இருக்கிறோம் என்பது. நாம் யாரும் அன்பையும் பாசத்தையும் காட்டினால் அது நமது தைரியமற்ற தன்மையை காட்டுகிறது என்று யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்மளை கோழைகள் என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது. They are manifestation of strength and resolution. ஆனால் அன்பு எதை காட்டுகிறது? ஒரு அன்பாக இருக்கிறார் என்றால் அது அவனுடைய தைரியத்தையும் எந்த அளவிற்கு உறுதியுடன் இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. ஒருவன் அன்பா இருக்கிறான் என்றால் அது அவனுடைய தைரியத்தையும் உறுதியையும் மன உறுதியையும் காட்டுகிறது என்கிறார் கஹில் கிப்ரன். நாம் அன்பினையும் நாம் கோழைத்தனம் என்றும் தைரியமற்ற தனம் என்றும் நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஒருவன் அன்பானவன் என்றால் நாம் அவனை தைரியமானவனாகவும் உறுதி உள்ளவனாகவும் மன உறுதி படைத்தவனாக நாம் அவனை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் கஹில் கிப்ரன். யாரையும் தவறாக அன்போடு பழகுபவர்களை நீங்கள் தைரியமற்றவர்கள் என்று எக்காரணத்தை கொண்டும் முடிவு செய்து விடார்கள். அவர்களோட அன்பு இருந்தால் அவர்கள் நிச்சயமாக தைரியமானவர்களாகவும் மன உறுதி படைத்தவர்களாகவும் இருப்பார்கள் என்கிறார் கஹில் கிப்ரன். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.